கல்வி ஆற்றலை அதிகரிக்கக்கூடிய குர்ஆன் வசனம். உபை இப்னு காப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம், அபுல் முன்திர், இறை வேதத்தில் உமக்கு தெரிந்த வசனங்களிலேயே எந்த வசனம் மிகவும் மகத்தானது என்று தெரியுமா என கேட்டார்கள். நான் அல்லாஹ்வும் அவனுடைய தூதருமே நன்கறிந்தவர்கள் என்று கூறினேன். அவர்கள், அபுல் முன்திர், இறை வேதத்தில் உமக்கு தெரிந்த வசனங்களிலேயே எந்த வசனம் மிகவும் மகத்தானது என்று தெரியுமா என மீண்டும் கேட்டார்கள். நான் அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் என தொடங்கும் இரண்டாவது அத்தியாயம் 255வது வசனம் என்று விடையளித்தேன். உடனே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மகிழ்ச்சியோடு எனது நெஞ்சில் ஒரு அடி அடித்து, அல்லாஹ்வின் மீதானையாக உமது கல்வியாற்றல் உம்மை நெகழச் செய்யட்டும் என்று வாழ்த்துக்கள் என்று அபுல் முன்திரே என்றார்கள்.